உறவுகளுக்கு வணக்கம். அதாவது விசிகா வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு விழா எடுத்து கொண்டாடுறாரு நம்ம அண்ணன் திருமா. அண்ணன் திருமாவை விமர்சிக்காமல் நாம் கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனாலும் அண்ணன் திருமாவை விமர்சிக்கக்கூடிய சூழல்ல அவர் வாயாலே அவர் கெட்டு போயிட்டு இருக்காரு. விஜய் அவர்களை பற்றி பேசுவதற்கு அவருக்கு முழு உரிமை இருக்கு, அவருக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, என்னன்னாலும் பேசலாம். ஆனால் அவர் விஜய் எதிர்த்து பேசுவதாக கருதி கொண்டு தமிழ் தேசியத்தையும் அது மட்டுமல்லாது திராவிடத்தை தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்னங்கிறது தெரியல. அதாவது அண்ணன் திருமாவர்கள் பேசும்போது சொல்கிறார், ஆம், நான் வேங்கைவயலுக்காக போராடினேன், நான் அதற்காக போராடினேன், நான் இதற்காக போராடினேன் உண்மைதான், நான் இதற்காகவும் போராடினேன் உண்மைதான், நான் எதற்கெதற்காகவோ போராடினேன் உண்மைதான், ஆனாலும் நான் திராவிடத்தை தூக்கி பிடிப்பேன், அதுவும் உண்மைதான். இது எப்படி ஒரு கேடு கெட்டதா இருக்கு தெரியல. சொல்லுங்க, நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, திராவிடம் என்றால் திருட்டுதான், திராவிடம் என்றால் உருட்டுதான், திராவிடம் என்றால் மணல் கொள்ளைதான், திராவிடம் என்றால் ஆட்சி கொள்ளைதான், திராவிடம் என்றால் நீர் கொள்ளைதான், திராவிடம் என்றால் மக்களின் உழைப்பும் கொள்ளைதான், திராவிடம் என்றால் இங்கு இருக்கக்கூடிய தமிழக பெண்களின் தாலி அறுப்பு கொள்கைதான். அனைத்தையும் உள்வாங்கக்கூடிய இந்த கொள்கை அண்ணன் திருமா ஆதரிக்கிறாரு அப்படின்னா, என் நண்பன் திருட்டு பையன், என் நண்பன் கேவலமானவன், என் நண்பன் பொம்பளை பொறுக்கி இருந்தாலும் அவன் என் நண்பன், அவனை நான் பற்றி இறுகி பற்றி கொண்டு அவனுக்காக சமூகத்தில் குரல் கொடுப்பேன் அப்படின்னா இது கேவலத்தின் உச்சம் இல்ல. அண்ணே, தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும். உங்க பின்னாடி இருக்கக்கூடிய மக்கள் யாரு, அவருடைய கூட்டம் என்ன, அவர்களை எப்படி வந்து மட்டம் தட்டி கொண்டிருக்காங்க அப்படிங்கலாம் கருத்துல கொண்டு நீங்க எப்படி எல்லாம் போராடணுமோ அப்படி போராடாம இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்யறது ரொம்ப மன வருத்தமா இருக்குண்ணே. விஜய் அவர்கள் திமுகவை பத்தி பேசினா விஜய் அந்த திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களை வைத்து பேச சொல்லுங்க, இல்ல திமுக காரர்களே பேசட்டும், திருமா எதற்காக பேசணும், நான் என்ன திமுக காரனா, நான் என்ன திமுக காரனா அப்படின்னு கொந்தளித்த அண்ணன் திருமா, இப்ப நீங்க திமுக காரனா, நீங்க திமுக காரன் தான், நீங்க திமுக காரன் தான் அப்படின்னு மக்கள் சொல்ற அளவுக்கு நடந்துக்காதீங்க. கேவலமா இல்லைன்னு சொல்லுங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய கூட்டமா இருக்கக்கூடிய ஒரு தமிழ் சமூகத்தை மட்டம் தட்டி மட்டம் தட்டி பறையன் பள்ளன் சொல்லி அவனை கீழே வச்சுக்கிட்டு இவர்கள் செய்யக்கூடிய சாதி அரசியலை நீங்க எப்படி பாராட்டணும்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்றீங்க கலைஞர் கருணாநிதி எனக்கு இதை செய்தார், அதற்காக அன்றே ஸ்டாலின் அவர்கள் எனக்கு இதை செய்தார், இந்த சமூகத்திற்காக செய்தார். அதெல்லாம் திருமானனுக்காக செய்ய கிடையாது, அந்த சமூகத்திற்காக செய்ய கிடையாது. அவர்களை தன் வயம் வைத்துக் கொள்ளணும், அவ்வளவுதான். இங்கு பறையனும் வன்னியனும் ஒன்றாகிவிட்டால் இங்கு திராவிடமேடு அப்படிங்கிறத தெரிஞ்ச கருணாநிதி உங்களை ஒண்ணு சேர விடல. அதுதான் இங்க பிரச்சனை.
தமிழக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுடைய சொந்த ரத்தத்துல யுத்தத்தை காணக்கூடிய இந்த திராவிட ஓநாய்கள், அவர்கள் பின்னாடி மடைமாற்றமாக போய் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் திருமா அவர்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும். நீங்கள் ஆதவ அர்ஜுனாவை பத்தி கேளுங்க, விஜயை பத்தி கேளுங்க, அதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் நீங்களாக இருங்கள், நீங்கள் தனிச்சையாக செயல்படுங்கள். அதை விட்டுவிட்டு அந்த திராவிடத்திற்கு ஏதாவது ஒண்ணுன்னா இந்த திருமாவை தாண்டி தான் தொடரணுங்கிறது இது வந்து சினிமா வசனம் இல்லையா? இது கேவலத்தின் உச்சம் இல்லையா? இதுதான் நீங்கள் வந்து உங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு ஒரு நல்லதா, ஒரு நல்ல காரியமா இப்படிங்கிற கேள்விதான் இதுல. ஆதவ அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சிகளை பொதுச் செயலாளராக இருக்கும் பொழுது அவரை கட்சியை விட்டு நீக்குவதற்கும் அவரை அங்கீகரிப்பதற்கும் அவருக்கான வேலைகளை செய்வதற்கும் அண்ணன் திருமா உரிமை உண்டு. அவர் திமுகவை பேசிவிட்டார் அப்படிங்கிறதுக்காக திமுகவின் அழுத்தத்தின் பெயரின் காரணமாக அந்த பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவை வெளியேற்றிய அண்ணன் திருமா, நீங்கள் இதை பேசலாமா? நீங்கள் முழுக்க முழுக்க எதற்காக இந்த திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறீங்க அப்படிங்கிறதே புரியவே இல்லை. திராவிடம் செத்து ஒளி ஒன்று, தேவையில்லாத ஒண்ணு. திராவிடம் என்ற ஒண்ணு இல்ல. எதை என்னவாக இருந்தது திராவிடம்? மொழி, திராவிட மொழி இருக்கா? திராவிட நாடு இருக்கா? எல்லாத்தையும் திருடி கொண்டது. அடுத்தவன் பொண்டாட்டியை தாம் பொண்டாட்டியாக திருடக்கூடிய இந்த திராவிட, அதை நீங்கள் ஏன் ஆதரிக்கிறீர்கள்? இப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, உங்களை பத்தி திருமா அவர்கள் தமிழ் சமூகமே கிடையாது, அவர்கள் ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பரப்புன செய்தியெல்லாம் பார்க்கும்பொழுது, ஒருவேளை இப்ப எங்களுக்கு தெரியும் அண்ணன் திருமா யாரு அப்படின்னு, எனக்கு தெரியும் அண்ணன் திருமா யாருன்னு. ஆனால் அறியாதவர்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, ஒருவேளை திருமா இந்த தமிழ் சமூகத்தில் அல்லாதவராக இருப்பாரோ, அதனால்தான் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாரோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாகிறாது. சொல்லுங்க, ஒரு கேள்விக்குறியாகிறது. அதாவது நீங்கள் வந்து திருமாவால் தான் இந்த அரசியல் கட்சி நிலைநாட்டப்படும், திருமாவால் தான் இந்த மக்கள் இது பண்ணுவாங்க அப்படிங்கிறது நீங்க முழுக்க முழுக்க சொல்லக்கூடிய என்னன்னா, திருமா மட்டும் செய்யக்கூடிய வேலை திமுகக்கு. நாங்கள் மக்களுக்காக போறோம் சொல்லாதீங்க, திமுக போராடுன்னு சொல்லுங்க. வன்னிய மக்களுக்காக போராடுங்க, கோனார் மக்களுக்காக போராடுங்க, கவுண்டர் மக்களுக்காக போராடுங்க, தேவர் மக்களுக்காக போராடுங்க, இப்படி அதிகபட்சமாக படுகொலியில் இருக்கக்கூடிய சாதியினருக்காக போராடுங்க. அதை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக இருந்து கூட தலித்தினருக்காக மட்டும்தான் நான் போராடுவேன், நான் மக்களுக்காக போராடுகிறேன்னா அது மக்களுக்காக இல்ல, உங்களோட இனத்தை சார்ந்த உங்களோட சாதியினருக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி தான் விசிகாவா பார்க்கணும், ஒழிய மக்களுக்காக போராடக்கூடிய கட்சியை பார்க்க முடியாது. அதே போல அண்ணன் அன்புமணியாக இருந்தாலும் அவர் வன்னியர்களுக்காக மட்டும் போராடினா, அவர் மற்றவர்களுக்காக போராடலை அப்படின்னா அவர் வந்து ஒரு பொது கட்சியாக இருக்க முடியாது. அவர்கள் அவர் சாதியினர் இருக்காங்க, நீங்க உங்க சாதியினர் இருக்கீங்க தவிர மக்களுக்காக என்ன செஞ்சீங்க?
மக்களுக்காக என்ன தானே செஞ்சீங்க? நீங்க உண்மையிலேயே மக்களுக்காக செய்ய வேணும்னா செய்யணும் அப்படின்னா அந்த திமுக கருமத்தை விட்டு ஒழிச்சிட்டு நீங்க இருக்க வேணும். நீங்கள் ஆகப்பெரும் கொத்தருமையா நான் திமுகவுல இருக்கேன் அப்படின்னு மார்தட்டி சொல்றீங்களே, ஒண்ணுமே இல்லையேனே. அவர்கள் உங்களுக்கு போடக்கூடிய சில எலும்பு துண்டுகள் என்ன அப்படின்னா, நீங்க கேட்டோம்னா இந்த ஷெட்யூல் ஆக்டுக்காக இதுக்கும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒரு வாரியம் சொன்னீங்களே, இதெல்லாம் வந்து செஞ்சாதான் அவன் இருப்பான் இல்லாம நைவாங்கிறதுக்கு தான். அன்னைக்கு இருந்த திருமாவின் கோபம் எங்க? நாங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நான் திமுக காரனான்னு கொந்தளித்த திருமாவோட நிலை எங்க, அவருடைய உருவம் எங்க, அவருடைய கோபம் எங்க? அதெல்லாம் விட்டுட்டு திரும்ப திரும்ப இன்னைக்கு வந்து நான் திமுக காரனா அப்படின்னு கேட்ட நீங்களே நான் திமுக காரனா, என்னை தாண்டி தான் திராவிடத்தை தொடணும், இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு சில்லறத்தனமா பேசக்கூடியது மனவேதனையில இருக்கு. நீங்க தொடர்ச்சியா பேசணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும். ஆனால் மக்களை பழிவாங்கக்கூடிய, கள்ளச்சாராயம் இருக்கக்கூடிய, இந்த பொது வெளியில சாராயம் இருக்கக்கூடிய, தாலி எரிப்பு நடத்தக்கூடிய, இங்க இருக்கிற ஒரு கொள்ளை கொள்ளை, நான் ஒரு நாளுக்கு இரண்டு மூன்று பாலியல் வழக்குகள், இரண்டு மூன்று கொலைகள் நடக்கக்கூடிய இந்த திராவிட ஆட்சியை நிலைநாட்டி நான் காப்பாற்றுவேன் அப்படின்னா இந்த தமிழ் தேசியத்திற்கே ஒரு துரோகியா அண்ணன் திருமாவை கருதக்கூடிய நிலை வரும். தொடர்ச்சியாக பாலியல் குற்றம் நடக்குதா இல்லையா? அண்ணன் திருமாக்கு தெரியுமா தெரியாதா? தொடர்ச்சியாக பாலியல் குற்றம், தொடர்ச்சியாக கொலை கொள்ளை நடக்குதா இல்லையா? யாரெல்லாம் சமூகத்திற்கு நல்லதாக செயல்படுறாங்களோ அவங்கள வன்புணர்வு செய்ய வேண்டியது, அவங்கள படுகொலை செய்ய வேண்டியது. இதை இந்த திமுக அரசு அதிகப்படியா நடக்குதா இல்லையா? இதை கண்டித்து ஒரு அறிக்கை, இது தவறு அப்படின்னு சொல்லி பேச முடியுமா? உங்களை சாரிக்கு சமமாக நேர்ல உட்கார வச்சு பேசிடுமா அந்த திமுக அரசு? என்னைக்குமே நீங்க பிளாஸ்டிக் சேரை தானே அவங்க பார்ப்பாங்க, அவர்கள் ராஜ மரியாதை கூடிய ஒரு சேரை தான் பார்ப்பாங்க. அதை கருத்துல ஒண்ணு வந்துட்டு தயவு செய்து சிந்தித்து செயல்படணும். இந்த மண்ணோட பூர்வ குடிகள், இந்த மண்ணோட இந்த மண்ணோட உடன் பிறந்தார்கள் நம்ம. அப்படி இருக்கக்கூடிய, அதான் நம்மங்கிறது நம்ம அண்ணன் திருமாவை மட்டும் சேர்த்து சொல்லல, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர் அதன் மட்டும் விட்ட நிறைய, அதன் உள்ளிட்ட நிறைய பேர்களையும் சேர்த்து தான் நம்ம சொல்றோம். இந்த மண்ணோட பூர்வ குடிகளா இருக்கக்கூடிய நாம எல்லாம் சேர்ந்து ஒன்னா நிக்காம நீங்கெல்லாம் சேர்ந்து இந்த திராவிடம், இந்த மண்ணுக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தவனை தூக்கி தலைமை இருக்கணுங்கிறது வெக்கக்கேடு இல்லையா? சொல்லுங்கண்ணே, நீ வெக்கக்கேடு இல்லையா? நீங்கள் அரியணை ஏறுங்கள், திருமாவளவன் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லுங்க, திருமாவளவனுக்காக வேலை செய்ய நான் தயார். ஆனால் திருமாவளவனால முடியாது அது. ஏன்னா உங்களை ஆட்டம் காண வைத்து, உங்களை கைக்கூலியாக வைத்து, உங்களை கையில் அடக்கி வைத்து வேலையை தான் இந்த திமுக அரசு செய்து. இதை தான் கருணாநிதி தொடர்ச்சியாக செய்தார். அதன் பின்பு வரக்கூடிய இந்த ஸ்டாலின் செய்கிறார், அவருக்கு பின்பு வரக்கூடிய இந்த உதயநிதி ஸ்டாலின் செய்வார், அவர் பின்பு வரக்கூடிய இன்பநிதி ஸ்டாலின் இந்த வேலையை செய்வார். பரம்பரை கொத்தருமையாக நீங்கள் இருப்பீர்கள், பரம்பரையாக கொத்தருமையாக அவர்கள் ஆக்குவார்கள். அதை தயவு செய்து கருத்துல கொண்டுகிட்டு நீங்க செயல்படணும். திரும்ப திரும்ப இந்த திராவிடத்தை, இந்த திருமாவை தாண்டி தொடரணும் என்றால் திருமா என்பவர் காணாமல் போகக்கூடிய சூழல் ஏற்படும்.
ஆனால் திருமா மீது மிகப்பெரிய மதிப்பும் பற்றும் போற்றுதலும் இருக்கு. ஆனா அவர் இது போல இந்த திராவிடத்தை தூக்கு பிடிக்கும் போதெல்லாம் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றும் போற்றுதலும் அவர் செய்தக்கூடிய இது இதன் வரை இந்த மக்களுக்காக, அதாவது தன் சாதி சார்ந்த மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த வேலைகளும் காணாமல் போய்விடும். திராவிடம் தினந்தோறும் இங்க இருக்கக்கூடிய மக்களை கற்பை சூறையாடப்படுகிறது. இது அண்ணன் திருமா அவர்களுக்கு தெரியாதா? திராவிடம் எதை நல்லது செய்தது? ஏதோ தன் பதவியை பாதுகாக்க வேண்டும், தான் அமைச்சராக இருக்க வேண்டும், தன் பையன் முதலமைச்சராக இருக்க வேண்டும், தன் பேரன் துணை முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று சில வேலைகளை செய்திருக்குமே தவிர உண்மையாக இந்த மக்களுக்கு என்ன நலனை செய்தது? இந்த தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தில் எட்டு கோடி பேர் வாழக்கூடிய இந்த தமிழர்களில் ஒருவர் கூடவா, உங்கள் உள்ளிட்ட ஒருவர் கூடவா இந்த தமிழ்நாட்டை ஆள தகுதி இல்லை? அதற்கு வேற எங்கே இருந்து ஒருத்த வந்த ஒருத்தனை அவனை அவன் பின்பு நீங்கள் வலு சேர்த்து அவனை அரியணை ஏற்றுவதற்கான காரணம் என்ன? நீங்க யாருக்குமே அந்த தகுதி கிடையாதா? தினந்தோறும் நிலங்கள் சூறையாடப்படுகின்றன, வளங்கள் சூறையாடப்படுகின்றன, பெண்கள் கற்பு பறிபோகுது, பல பைத்தியக்கார பைத்தியக்காரர்கள் உள்ளே நுழைந்து சில வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த வேலையில் அண்ணன் திருமா இந்த இது போல் நடந்து கொள்வது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு செயல். தயவு செய்து சிந்தித்து பார்த்து செயல்படணும். நாம் போய் கொண்டிருக்கிற பாதை சரிதானா? இதுவரை பயணித்த பாதை இப்படி, இனிமேல் நம்ம எப்படி பயணிக்கப்பட வேண்டும்? நாம் பின்பே இருக்கக்கூடிய பூர்வ நிலை என்ன? இந்த மண்ணின் மைந்தர்களின் நிலை என்ன? திரும்ப திரும்ப உங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டத்தை, ஒட்டுமொத்த கூட்டத்தையும் கூட்டிக் கொண்டு திமுகவின் அடகு வைப்பதற்கான காரணம் என்ன? நீங்கள் இல்லாவிட்டால் அன்புமணி போய் சேருவாரா? சேரட்டும், அவரையும் காரி துப்பி உமிழ்வோம், அவரும் வெளியே வந்து விட்டு போகிறார். என்ன இருக்க போது பெருசா? கோபத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறீங்க. நான் உங்க பேச்சை கேட்கும் பொழுது இந்த திராவிட அரசு நீங்கள் இருக்கக்கூடிய சமூகத்திற்கு என்ன நலனை செய்தது? எத்தனை பேர் அந்த அந்த சாதியில் இருக்கக்கூடிய எத்தனை நபர்கள் அரசு அலுவலகத்தில் இருக்காங்க? எல்லாத்தையும் ஒரு பட்டியலிடுவோமா? தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கெல்லாம் முன்னுரிமை இருக்கு. ஆனால் தமிழை தாய்மொழியாக கொண்ட நீங்க சொல்லக்கூடிய அந்த தலித்தினருக்கு ஒன்னும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. தயவு செய்து நீங்க சிந்தித்து பாருங்க. திரும்ப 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 ஏதோ ஒரு அற்ப பதவிக்காகவோ இல்லை என்ன கர்மத்திற்காகவோ இந்த மக்களை அவர்களிடம் அடை அடவு வைக்காதீங்க, வேணாம். அண்ணன் திருமா தனிச்சையாவது போட்டிருங்க. திருமாவீர் இருக்க மவுசு திருமாவுக்கு திரும்ப கண்டிப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும், குரல் கொடுக்க முடியும். ஆனால் திரும்ப கொண்டு போய் இவர்களுடைய கூட்டணியில் ஒரு கூட்டணியில் வெற்றி பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவது கேவலத்தின் உச்சம். அதை நீங்க பெருமையா பேசுறீங்க. நாங்கள் கூட்டணி வைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவோம் என்று சொன்னோம், செய்து காட்டினோம். வெக்கமா இல்லையானே? வெக்கமா இல்ல சொல்லுங்க. அவங்க கூட்டணியில நீ அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாவுறதும் சுடுகாட்டுல குழி தோண்டி படுக்கிறது ஒண்ணுதானே? என்னத்த பெரிய திராவிடர்கள், என்னத்த திராவிடர்கள்?
கேவலத்தின் உச்சம்னு. தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க. திரும்பவும் நம்ம சொல்றோம், இந்த இந்த இங்க வாழ்றதுக்கு இந்த இங்க அனைத்து சமூகத்தினரும் அனைத்து மொழியினரும் வாழலாம், தவறு கிடையாது. ஆனால் இங்க ஆளுவது இந்த தமிழை சார்ந்தவர்கள், தமிழனை சார்ந்தவர்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை கோட்பாடை தவிர இங்கு தெலுங்குக்கோ கன்னடத்துக்கோ மராத்திக்கோ குஜராத்திக்கோ ஹிந்திக்கோ எதிரானவர்கள் அல்ல. எல்லாரும் கூட நில்லுங்க, நான் கொஞ்சம் முன்னாடி நிற்போம், நீங்க கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க, அவ்வளவுதான். இதை வந்து தயவு செய்து பரிசீலனை பண்ணணும்னே. திரும்ப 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 நீங்க கொண்டு போய் ஒரு இதுல கொண்டு போய் அடவு வைக்கிறது உண்மையிலும் மன வருத்தமா இருக்கு. இந்த தமிழ் மக்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, இந்த தமிழ்ல பூர்வக்குடியா இருக்கிறவர்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அவர்கள் அத்தனை பேர்த்தையும் கொண்டு போய் சுந்தரவழியெல்லாம் மேடையில உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு பின்னாடி கொண்டு போய் அந்த திராவிடம் பேசக்கூடிய அந்த திராவிடர்களுக்கு வைக்கக்கூடிய காரணம் என்ன? இதுல வந்து நான் தான் கருணாநிதிக்கு சமத்துவ பெரியார்னு பெயர் வச்சேன். என்னென்ன வேண்டாம், சில விடயங்களை மறந்து கடந்து போய் பயணிச்சுட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி திரும்ப அந்த பெரியாரே கிளி கிளி கிழிச்சு வைங்க. நம்ம இந்த சமத்துவ பெரியாரே ஏதாவது ஆக்கிர போறோம். அதனால தயவு செய்து அதை விட்டுட்டு தமிழ் தேசியத்திற்காக நீங்க கொடுக்கக்கூடிய மக்களுக்காக எதையாவது நல்லது செய்ய முடியுமான்னு பாருங்க. இவர்களால் என்ன செய்ய முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. உங்கள் மனச்சான்றாகவே தெரியும். வேறு வழி அல்லாது நீங்க பேசிக்கொண்டு அவங்க கூட கூட்டணியில் இருக்கீங்க. தயவு செய்து உணர்ந்து செயல்படுங்க. அதுதான் நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த மக்களுக்கும் நலனா இருக்கும் சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.